வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ராமுன்னு 50 வயது மதிக்கத்தக்க நபர். அவருடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து நிறைய தோல்விகள்ங்க. அவருடைய உறவுகளும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அவர் விட்டுட்டு போயிடுறாங்க. ரொம்ப விரக்தியில என்ன தெரியுமா பண்றாரு, ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்து வரவங்க போறவங்க எல்லாம் அவர் உதவி கேட்க ஆரம்பிக்கிறாருங்க. அதாவது பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த பக்கம் வந்து போறவங்களும் பாத்தீங்கன்னா யாரும் அவருக்கு அதிகமா உதவி செய்யலைங்க. ஒரு கட்டத்துல ரொம்ப விரக்தி ஆயிட்டாருங்க. இது தன்னுடைய தலையெழுத்து, தன்னுடைய கர்மா, பிரபஞ்சம் அவருக்கு எதிராக செயல்படுது, தனக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில அவர் வாழ ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு மனநிலையில ராமு அவர்கள் வாழும் போது அந்த பக்கம் அவருக்கு உதவி செய்ய யாருமே வரலங்க. ஆனா ஒரு நாள் கோபின்ற ஒரு நபர் அந்த பக்கம் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ராமுவை பாக்குறாரு. ராமு கிட்ட வந்து பேசுறாருங்க. அப்ப ராமு அவர்கள் உதவி கேட்கிறாரு கோபி கிட்ட. உடனே கோபி என்ன தெரியுமா பண்றாரு, அவர் பேக்குள்ள இருந்து ஒரு முகம் பாக்குற கண்ணாடிய ராமு கிட்ட கொடுக்குறாரு. நான் உங்ககிட்ட உதவி தானே கேட்டேன், நீங்க எதற்காக முகம் பாக்குற கண்ணாடி எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு ராமு அவர்கள் கோபி கிட்ட கேட்கிறாரு. அதற்கு கோபி சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் காலையில நீங்க எழுந்தவுடன் இந்த கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க, இந்த கேள்வியை நீங்களே உங்ககிட்ட கேளுங்க. நேற்றை விட இன்றைய நாளை நான் நல்லா வாழ்றதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த நாளை எப்படி நான் நல்லா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற கேள்வியை நீங்க கேளுங்களேன். இது ஒவ்வொரு நாளும் இந்த கேள்வியை நீங்க கேட்கும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். நம்பிக்கையோட இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோபி அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஆனா ராமுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில எழுந்தவுடன் அவர் அந்த முகம் பார்க்கிற கண்ணாடி எடுத்து அவருடைய முகத்தை பாக்குறாரு. இந்த கேள்விகள் அவர் கேட்கிறாரு. நேற்றை விட இந்த நாளை நல்லா வாழ்றதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த நாளை எப்படி நான் நல்லா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அந்த கேள்விய அந்த கண்ணாடியை பார்த்து அவர் கேட்கிறாருங்க. அப்ப அவருக்குள்ள ஒரு விஷயம் உணர்த்தப்படுது. அவருடைய தலையை பாக்குறாருங்க. அவருடைய தலைமுடி ரொம்ப கோரமா இருக்குங்க. சீவி பல நாட்கள் ஆகுது. உடனே என்ன தெரியுமா பண்றாரு, ஒரு சீப்பை எடுத்து அவருடைய தலைமுடிய நீட்டா சீவுறாருங்க. சீப்பை வச்சு அவருடைய தலையை அவர் சீவுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் வந்துட்டு போற ஒரு சிலர் வந்து இவருக்கு உதவி செஞ்சுட்டு போறாங்க. அப்பதான் ராமுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்குதுங்க. அதே மாதிரி அடுத்த நாளும் இதே மாதிரி தூங்கி எழுந்தவுடன் கண்ணாடியில முகத்தை பார்த்து இந்த கேள்வி அவர் கேட்கிறாருங்க. நேற்றை விட இன்றைய நாளை நல்லா வாழ்றதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த நாளை எப்படி நான் நல்லா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்கிறாரு. கேட்டவுடன் பாத்தீங்கன்னா அவருக்கு இன்னொரு விஷயம் உணர்த்தப்படுதுங்க. அவருடைய முகத்தை போய் கழுவலாம் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, பக்கத்துல இருக்கிற ஒரு குழாயில தண்ணீர் பிடிச்சு அவருடைய முகத்தை கழுவிட்டு வந்து அவர் இருக்கிற இடத்துல வந்து உட்காராருங்க. அப்படி செய்தவுடன் இன்னும் சில பேர் வந்து அவருக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது இன்னும் அதிகப்படியான நம்பிக்கை அவருக்கு கொடுக்குதுங்க. அடுத்த நாள் காலையில தூங்கி எழுந்தவுடன் அந்த கண்ணாடியை பார்த்து அதே கேள்வி அவர் கேட்கிறாரு. கேட்டதுக்கு அப்புறம் அவருடைய அழுக்கான ஆடைகளை எடுத்துட்டு போய் ஆற்று நீர்ல துவைச்சு காய போட்டு அந்த ஆடைகளை அவர் போட்டுக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவர் இருக்கிற இடத்துல வந்து உட்காராரு. இன்னும் சில பேர் வந்து அவருக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய வெளி தோற்றத்துல அவர் மாற்றம் ஏற்படுத்தும் போதே பாத்தீங்கன்னா நிறைய உதவிகள் அவருக்கு கிடைக்க ஆரம்பிக்குதுங்க.
அடுத்து என்ன தெரியுமா நடக்குது? ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி கண்ணாடியை அவர் பார்த்து இந்த கேள்வியை கேட்கும் போதே அவருடைய அக உலகத்திலையும் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குதுங்க. மரத்துக்கடியில எப்பயுமே சிடு சிடுன்னு தான் கவலையோட உட்கார்ந்து இருப்பாரு. ஆனா அவருக்குள்ள பெரிய மாற்றம் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுமா பண்ண ஆரம்பிச்சாரு? முகத்துல புன்னகையோட அந்த மரத்துக்கடியில அவர் உட்கார்ந்து இருந்தாருங்க. ராமு அவர்கள்கிட்ட இருந்து பாசிட்டிவான எனர்ஜி நிறைய வெளிப்பட ஆரம்பிச்சதுங்க. அவர் இருக்கிற பக்கம் யாராவது நடந்து போனாங்கன்னா கூட இவர் புன்னகையோட அவங்கள வாழ்த்த ஆரம்பிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும், நீங்க செய்யற காரியங்கள் இன்று வெற்றி அடையும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள உற்சாகப்படுத்துவாருங்க. இதனாலேயே நிறைய பேர் அவர்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அவருக்கு உதவி செஞ்சுட்டு போவாங்க. சிறுவர்கள் யாராவது அந்த பக்கம் போனாங்கன்னா ராமு அவர்களை கூப்பிட்டு நல்ல கருத்துள்ள ஆன்மீக கதைகள் சொல்வாருங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் ராமு இருக்கிற இடத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. நிறைய உதவிகள் அவருக்கு செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா ஒரு ஹோட்டல் ஓனர் பார்த்துக்கிட்டே இருந்தாருங்க. ராமு கிட்ட வந்து அவர் ஒரு நாள் கேட்கிறாரு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்ககிட்ட இருக்கிற அந்த பாசிட்டிவிட்டி எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கு, என்னுடைய ஹோட்டலுக்கு நீங்க வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்டா கேட்கிறாரு. உடனே ராமு அவர்களும் சரின்னு சொல்லிடுறாருங்க. ராமு அவர்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்துறாருங்க. வேலைக்கு சேர்ந்தவுடன் அந்த ஹோட்டல்ல வர கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்கும் ராமு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஏன்னா நிறைய பாசிட்டிவான உற்சாகம் தரக்கூடிய வார்த்தைகள் அவர் பேசுவாருங்க. அவர் முகத்துல எப்பயுமே புன்னகை இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய மேக்னெட்டிக் ஃபோர்ஸா இருந்ததுனால அவரை சுற்றி எப்பயுமே மக்கள் இருப்பாங்க. இவர்னாலே பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல் நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த ஹோட்டல் ஓனரும் ராமுவை சந்தோஷப்படுத்துறதுக்கு நிறைய சம்பளம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். ராமு அவர்கள் நல்ல நிலைக்கு வந்தாலும் கூட காலையில எழுந்தவுடன் ஒவ்வொரு நாளும் கண்ணாடியை பார்த்து அந்த கேள்வியை அவர் கேட்டுருவாருங்க. அதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகமா அவருடைய வாழ்க்கையில இருந்தது. வருடங்கள் ஆகுது. ராமு அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பணம் சேர்த்து வச்சுட்டாருங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா சொந்தமா ஒரு டீ கடை அவரே ஆரம்பிக்கிறாரு. அவர் டீ கடை ஆரம்பிச்ச உடன் பாத்தீங்கன்னா கூட்டம் கூட்டமா மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டீ குடிக்கிறதுக்கு மட்டும் கிடையாதுங்க, ராமுவை சந்திக்கிறதுக்காகவும் அவர் பேசுறதை கேட்கறதுக்காகவும் எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. ஒரு காலத்துல பிரபஞ்சம் தனக்கு எதிராக செயல்படுது, எல்லாம் தலையெழுத்துங்கிற ஒரு மனநிலையில அவர் பிச்சை எடுத்துட்டு இருந்தாருங்க. ஆனா இன்னைக்கு பாருங்களேன், அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு. இதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கோபி சொன்ன வார்த்தைகளை நம்பிக்கையோட ராமு அவர்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாருங்க. குறிப்பா இந்த கேள்விதாங்க, நேற்றை விட இன்றைய நாளை எப்படி நான் இன்னும் நல்லா வாழலாம், இன்றைய நாளை எப்படி இன்னும் நல்லா பயன்படுத்திக்கலாங்கிற இந்த கேள்விதான் ராமு அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்புமுனையா இருந்ததுங்க. பிச்சை எடுத்துட்டு இருந்த அந்த நபர் தொழிலதிபரா மாறினதுக்கான காரணமே இந்த கேள்விதாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே இனிமேல் காலையில எழுந்தவுடன் கண்ணாடி முன்னாடி போய் நின்று இந்த கேள்வியை நீங்களும் கேளுங்க. நேற்றை விட இன்றைய நாளை நல்லா வாழ்றதுக்கு நான் என்ன பண்ணணும், இந்த நாளை எப்படி நான் நல்லா பயன்படுத்திக்கலாங்கிற கேள்வியை கேளுங்களேன். உங்களுடைய உள்ளுணர்வு நிச்சயமாக உங்களை நேர்த்தியை வழி நடத்துங்க. ஒரே நாள்ல எல்லா மாற்றங்களும் ஏற்படுத்தணுங்கிறது கிடையாதுங்க. ராம அவர்கள் என்ன பண்ணாரு?
ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தி தான் மிகப்பெரிய முன்னேற்ற பாதையில் அவர் போனாருங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தவுடன் இந்த கேள்வியை கேட்கும் போது சின்ன சின்ன மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த ஆரம்பிங்க. இதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில வர ஆரம்பிக்குங்க. குறிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை கடந்து நீங்க உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்கள், போராட்டங்கள் இன்றியமையாத ஒரு விஷயங்க. அதை விட்டு நம்ம விலகி போக முடியாதுங்க. அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். கஷ்டங்களை இறைவன் அனுமதிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குங்க. அதுல முதல் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த கஷ்டங்கள் போராட்டங்கள் மூலமாக நம்ம வீழ்ந்து போகணும்னு கிடையாதுங்க. அப்படியே எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற மனநிலையில நம்ம இருக்கணுங்கிறத இறைவன் விரும்புறது கிடையாது. கஷ்டங்கள் போராட்டங்கள் வரும்போது தன்னுடைய குழந்தைகள் அதன் மூலமாக நல்ல பக்குவம் அடைந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும் தான் இறைவன் விரும்புறாருங்க. ஆனா நம்மளுடைய மனம் தான் நமக்கு எதிராக செயல்படுது. சில சவால்கள் வரும்போது எல்லாமே முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் மூலமா நம்மளை முடக்க பாக்குதுங்க. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அந்த நேரத்துல நான் இறைவனுடைய குழந்தை, இறைவனுடைய துகள் நான், அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் எனக்குள்ள இருக்காரு, இந்த சூழ்நிலை என்னால கடந்து வர முடியுங்கிற நம்பிக்கையோட இருக்கும்போது அந்த சர்வ வல்லமை படைத்த இறைவன் உங்களை நேர்த்திய வழி நடத்துவாருங்க. நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் வர்றதுக்கான ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்ம இந்த உலகத்துக்குள்ள மூழ்கி போயிருக்கோங்க. உலகத்துல இருக்க எல்லா விஷயங்கள் மேலேயும் அதிகப்படியான பற்றோட இருக்கும். இப்படி இருக்கும்போது இறைவன் பக்கம் நம்ம எப்பங்க திரும்ப முடியும்? அதனாலதான் இறைவன் என்ன தெரியுமா பண்றாரு? அவர் கொடுத்த அந்த விளையாட்டு பொருட்கள், அந்த டாய்ஸை நம்ம கிட்ட இருந்து அவர் பறிக்கிறாருங்க. போது நீ விளையாண்ட விளையாட்டெல்லாம் என் பக்கம் திரும்ப, உன்னுடைய அன்பு எனக்கு வேணும் அப்படிங்கறதான் இறைவன் எதிர்பார்க்கிறார். இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை படைத்த அந்த இறைவன் ஏங்கிக்கிட்டு இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்துக்காக தாங்க. என்ன தெரியுமா? நம்ம எல்லாருடைய அன்பு தான் அவருக்கு வேணுங்க. அந்த அன்புக்காக தான் அவர் ஏங்கிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் என்ன பண்றாரு தெரியுமா? சில கஷ்டங்களையும் போராட்டங்களையும் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறாருங்க. அப்பவாது அவருடைய குழந்தைகள் அவர் பக்கம் திரும்பி அன்பு அவர்கிட்ட வெளிப்படுத்துவாங்கிற காரணத்துக்காக தாங்க. அப்ப இறைவன் என்ன தெரியுமா சொல்றாரு? உன்னுடைய கவனத்தை என் மேல செலுத்து, உன் அன்பை என்கிட்ட வெளிப்படுத்து, உன்னுடைய சுமைகளை நான் சுமக்கிறேன். ஒரு சினிமா தியேட்டர்ல ரொம்ப சோகமான ஒரு படம் ஓடுதுங்க. அந்த படத்தை பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கர்ச்சிப் வச்சு அவங்களுடைய கண்ணீர் எல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதே திரைப்படத்தை ப்ரொஜெக்டர் ரூம்ல உட்கார்ந்துட்டு ப்ரொஜெக்டர் ஆபரேட்டரும் அவர் பாக்குறாருங்க. அவர் படத்தை பார்க்கும்போது அந்த படத்தினுடைய தாக்கங்கள் எதுவுமே அவருக்கு கிடையாதுங்க. அவர் ரிலாக்ஸ்டா புக்கு படிப்பாரு, பாட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாரு, மற்றவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரு, வேற சிந்தனைகள் தான் அவருக்கு இருக்கும். ஏன்னா இந்த திரைப்படத்தை பல தடவை அவர் பார்த்திருப்பாருங்க. அந்த மாதிரிதான் இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வாழணுங்கிறாரு. சினிமாவை நம்ம ஆடியன்ஸ் மாதிரி மூழ்கி போய் உட்கார்ந்து பார்த்தோம்னா அந்த திரைப்படத்துல வரக்கூடிய எல்லா உணர்வுகளும் நமக்கு மிக அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஆனா இறைவன் என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த ப்ரொஜெக்டர் ரூம்ல உட்கார்ந்து இருக்கிற அந்த ப்ரொஜெக்டர் ஆபரேட்டர் எப்படி அந்த திரைப்படத்தை பாக்குறாரு? அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டாரு. அங்க பல காட்சிகள் பல உணர்வுகளை தூண்டும். அதெல்லாம் அவருக்கு எந்த பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. ஏன்னா அந்த படத்தை தான் அவர் அடிக்கடி பார்த்து அவருக்கு போர் அடிச்சு போச்சு.
அவருடைய கவனம் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற விஷயங்களா தான் அங்க இருக்கும். அந்த மாதிரிதான் இறைவன் என்ன சொல்றாரு, இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா திரைப்பட காட்சிகள் மாதிரிதான். இதுல அதிகமான கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா நெகட்டிவான உணர்வுகளை அதிகமா வெளிப்படுத்தும். அதற்குதான் இறைவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய கவனத்தை என் பக்கம் திருப்பு, என்கிட்ட உன்னை அர்ப்பணிச்சிடு, பேரமைதியும் எல்லையற்ற அன்பையும் உனக்குள்ள இருந்து நான் வெளிப்படுத்துறேன் அப்படின்னு தான் இறைவன் சொல்றாருங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி ஃபாரின்ல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி என்கிட்ட போன்ல தொடர்பு கொண்டாங்க. அவங்களுடைய பிரச்சனையை பத்தி என்கிட்ட சொன்னாங்க. அவங்க சில வருடங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட இவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த பணத்தை கொடுத்திருந்திருக்காங்க. இந்தியன் மணியில ஒரு 10 லட்ச ரூபா இருக்கும். என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக நான் இதை சேர்த்து வச்சேன், இப்போ நீங்க இதை பத்திரமா வச்சிருங்க, நான் பின்னாட்கள்ல நான் கேட்டு வாங்கிக்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரீசெண்டா அந்த பணம் தேவை அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அந்த நபர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கொடுத்திருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். நான் உங்களுக்கு 10 லட்ச ரூபால கொடுத்தேன் அப்படின்னோன்னா அந்த நபர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல நீங்க மறந்துட்டீங்க, 6 லட்ச ரூபா தான் என்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த 6 லட்ச ரூபா கொடுக்க வந்திருக்காரு. இவங்க வாங்க மறுத்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இவங்க மனசுக்குள்ள அவ்வளவு வேதனைங்க. இவ்வளவு நம்பி இருந்த ஒரு நண்பர் இப்படி பண்ணிட்டாரு, என்னை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு விரக்தியில தான் என்கிட்ட போன் பண்ணி பேசினாங்க. அவங்க என்கிட்ட சொல்லும் போது, மனிதர்கள் மேல வச்சிருந்த நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு சார், இந்த நபர் இப்படி எல்லாம் பண்ணுவாருன்னு எனக்கு கண்டிப்பா தெரியவே தெரியாது, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த சூழ்நிலை என்னால கடந்து வர முடியல, என்னுடைய எண்ணங்கள் அதிகமா நெகட்டிவா இருக்கு, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட என்ன அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னா, இந்த சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு சவாலா உங்களுக்கு வந்திருக்கு, நான் அதை புரிஞ்சுக்கிறேன், இந்த சூழ்நிலையை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. பிரபஞ்சம் இறைவன் இதை அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக இருக்கும். உங்களுடைய போக்கஸ், உங்களுடைய கவனத்தை இறைவன் பக்கம் நீங்க திருப்புங்க. முழு மனதோட இறைவன் கிட்ட உங்களை அர்ப்பணிங்க. இந்த சூழ்நிலையை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய நண்பரை பத்தி எந்த எதிர்மறையான வார்த்தைகளும் பேசாதீங்க, எதுவும் அவரை பத்தி நெகட்டிவா சொல்லாதீங்க, அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அவர் எவ்வளவு பணம் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த பணத்தை வாங்கிக்கோங்க. அவர்கிட்ட எந்த ஆர்குமெண்ட்டும் பண்ணாதீங்க. இறை சிந்தனையோட உங்க லைஃப் நீங்க வாழுங்க அப்படின்னு தான் நான் சொன்னேங்க. அவங்களும் இதே மனநிலையில தான் அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னை இறைவன் கிட்ட முழுமையை அர்ப்பணிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா நடந்தது? ரீசெண்டா சில நாட்களுக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதுல என்ன தெரியுமா சொன்னாங்க? சார், நீங்க சொன்ன மாதிரி அந்த சூழ்நிலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல், அந்த நபர்கிட்டையும் ஆர்குமெண்ட் எதுவும் பண்ணாமல் என்னை இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சு நான் வாழ ஆரம்பிச்சேன். என்ன ஒரு ஆச்சரியம்! அந்த நபரை என்கிட்ட வந்து நீங்க கொடுத்தது 10 லட்சம் ரூபாய் தான், நான் தான் மறந்துட்டேன், இந்தாங்க அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. நானும் சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டேன். இந்த நேரத்துல இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நான் நன்றியை சொல்றேன் அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. எப்படிப்பட்ட அற்புதம் அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில நடந்துச்சு பாருங்களேன்.
இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தவுடன் கண்ணாடியை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. நேற்று விட இன்றைய நாளை நான் நல்லா வாழ்றதுக்கு என்ன பண்ணணும், இந்த நாளை எப்படி நான் நல்லா பயன்படுத்திக்கலாங்கிற கேள்வியை கேளுங்க. அதே மாதிரி எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்துல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சமோ இறைவனோ உங்களுக்கு எதிராக கிடையாதுங்க. இறைவன் பக்கம் திரும்பணும் அப்படிங்கறதான் இறைவன் இதன் மூலமா உங்களுக்கு உணர்த்துறாரு. அதனால இறைவன் கிட்ட உங்களை அர்ப்பணிங்க, சரணாகதி மனநிலையோட வாழ ஆரம்பிங்க. கஷ்டங்கள் அதிகமா வரும்போது கண்ணீர் மல்க உங்களை இறைவன் கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. அந்த இறை சக்தியினுடைய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில இப்ப நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலைகளா இருந்தாலும் சரிங்க, அந்த இறைசக்தி நேர்த்தி உங்களை வழிநடத்தி அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை மீட்டெடுக்குங்க. உன் மனபாரத்தை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு, உனக்கு வேண்டியதை நிச்சயம் தருவேன், நம்பிக்கை கொள் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.